அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மனித பிறப்பின் இலக்கு வந்து அறிவு பரிணாம முதிர்ச்சி தான் முழுமையான இலக்கு அப்படின்னீங்க. அப்போ இந்த அறிவு பரிணாமம்ன்றது அறிவு ஒவ்வொரு மனித இயக்கங்களுக்குள்ளும் ஒரு தூண்டலா இருக்கு, தூண்டல் அறிவா இருக்கு, இயக்க அறிவு நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஒரு மனிதனுக்குள்ள இந்த அறிவு எப்படியெல்லாம் செயல்படுது, எந்தெந்த வகைகளாக இந்த அறிவு இருக்கு அப்படின்றத விளக்கி சொல்லணும் ஐயா.
அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. ஏன்னா அறிவு தான் முதன்மையாக இருக்குது. அறிவிலிருந்து ஆசை வந்து ஆசையிலிருந்து தான் விளைவு வந்ததுனாக்கா அறிவுனா என்ன, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியமான தெளிவு தான். முதல்ல அறிவு எப்படி உருவாச்சு, அறிவுன்னு ஒன்று உண்டாச்சு எப்படி பார்த்தீங்கன்னா, அறிவு உண்டானது ஒளியிலிருந்து உண்டானது. அறிவிலிருந்து ஒளி, லைட்லேருந்து தான் நாலேஜ் வந்தது. அதனால தான் நம்ம வந்து அருட்பெருஞ்சோதி பேரறிவு வடிவானதுன்னு சொல்கிறோம். இறைவன் வந்து பேரறிவு வடிவானவர் அப்படின்னு சொல்கிறோம். பேரறிவு எங்கே இருந்தால் பேர் ஒளியிலேருந்து வந்தது. ஒளியிலேருந்து அறிவு வந்ததுன்னா அறிவுக்கு மூலமாக இருக்கிறது லைட் தான். இப்போ வந்து இந்த பிரபஞ்சத்துக்கே முதல்ல குறையுதுன்னா பேரறிவு தான். பேரறிவு இல்லைன்னா அந்த பேரசைவு இருக்காது, பேரறிவு பகுதி அசைவு இருக்காது, பிரபஞ்சம் தோன்றி இருக்காது. அப்போ பேரறிவு எங்கேருந்து வந்து பார்த்தா பேர் ஒளியிலேருந்து வந்தது. அதான் லைட்லேருந்து தான் நாலேஜ் வந்தது. இது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னாக்கா, இப்போ இங்கே நம்ம சுற்றி பார்க்குறோம். இங்கெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குது, ஜன்னல் இருக்குது, இது கேமரா இருக்குது, என்னென்னவோ நிறைய திங்ஸ், எண்ணிக்கை இல்லாத திங்ஸ் இருக்குது. ஆனால் அப்படி இல்லை. அதில் என்ன இருக்குன்னாக்கா 5 வகையான வேற்றுமைகள் இருக்கின்றன. ஒன்று வந்து வடிவ வேற்றுமை, ஐடென்டி, எல்லாத்துக்கும் ஒரு வடிவ வேற்றுமைகள் இருக்குது. அதுக்கு பிறகு நிற வேற்றுமை இருக்குது, கலர்ஸ் டிஃப்ரென்ஸ். அதுக்கு பிறகு அசைவு வேற்றுமை இருக்குது. அசைவு வேற்றுமைனா இப்போ யார் யார் எப்படி அசைகிறாங்கன்னு இருக்குது. அப்புறம் தூர வேற்றுமை இருக்குது, டிஸ்டன்ஸ் வேற்றுமை இருக்குது. அதன் பிறகு பிரைட்னஸ் வேற்றுமை இருக்குது, அதாவது ஒளிர்தல் தன்மை. இந்த 5 வேற்றுமைகளை வச்சுக்கிட்டு தான் அறிவு உருவாகும். அறிவு உருவாகணும்னா இந்த 5 வேற்றுமைகள் அவசியமானது. 5 வேற்றுமைகளை கொண்டு ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சது தான். ஸோ கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறது தான் அறிவு. அறிவுக்கு தேவை இந்த 5 முதன்மையான விஷயங்கள். ஒன்று வடிவ வேற்றுமை, அசை வேற்றுமை, நிற வேற்றுமை, தூர வேற்றுமை, ஒளிதல் வேற்றுமை. இந்த ஐந்து வேற்றுமை இல்லாமல் அறிவு இருக்காது. அறிவு உருவாத காரணம். இந்த வேற்றுமை நமக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்லேருந்து தான். லைட் இல்லை, இப்போ இருட்டாகி போச்சு, லைட் ஆஃப் பண்ணிட்டாக்கா நிறம் தெரியாது, தூரம் தெரியாது, வடிவம் தெரியாது, எதுவுமே தெரியாது, ஐந்து வேற்றுமையும் தெரியாது. இப்போ ஐந்து இருளுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு அறிவு இருந்தது, எல்லாமே இருந்தது, புலன்லாம் இருந்தது, வேற்றுமைகள் தெரியவில்லை. அறிவுக்கு மூலமான இந்த வேற்றுமைகளை நமக்கு கொடுத்தது எதுனாக்கா லைட்டு. அதனால்தான் லைட்டை வந்து அறிவு வடிவானதுன்னு சொல்கிறோம். அருட்பெருஞ்சோதி மூலமாக அறிவு இருக்குன்னாக்கா மேலே இருக்கிற லைட்டில் பேர் வழியை தான் அருட்பெருஞ்சோதி. அதனால அருட்பெருஞ்சோதியே ஒரே தெய்வம்னு சொல்றது காரணம் இதுதான். இந்த அறிவு வந்த பிறகு அறிவு எங்கேருந்து ஆரம்பிக்குதுனாக்கா விளக்க ஆரம்பிச்சுன்னா ஓரறிவுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. தாவரங்கள் அதுக்கு முந்தைய வந்து அதுக்கு முன்னே உரைநிலை உயிர்கள், தாவரத்தில்னா உயிர்ப்பு நிலை. உயிர்ப்புனாக்கா உணர்வு வெளிப்படுகின்ற நிலைன்னு பேர். கான்சியஸ் லெவலுக்கு நாலேஜுங்கிறது ஒரு சென்டர்லேருந்து வருகிற ஒரு அலை. அந்த அலையில வந்து கான்சியஸ் வந்து நமக்கு எங்கேருந்து வருதுன்னா தாவரம் எங்கேருந்து ஆரம்பிச்சு தாவரத்துக்கு ஓர் அறிவு உயிர், அப்புறம் வரிசை ஈரறிவு, மூவறிவு, நாலு, ஐந்து அறிவு வகை வரலும் விலங்குத்தன்மை வரலும் அறிவு பரிணாமம் அதுதான் நடக்குது. அறிவு பரிணாமம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? முதல்ல லைட்லேருந்து அறிவு உருவாக்கி லைட்லேருந்து ஒன்று அறிவானது தனித்தனியாக இயங்க அதுக்கான பொறிகளை ஆரம்பிச்சிருச்சு. பொறிகளை கொண்டு அறிவு விளக்கத்திற்காக தான் முதல்ல ஓரறிவு வந்தது. ஓரறிவு எதுனாக்கா தாவரத்துக்கு இருந்தது. அதுக்கு பொறியா இருந்தது தோல். அதுக்கு தாவரங்களுடைய உடலே வந்து பொறியா இருந்தது. அது மாதிரி வரிசையாக வந்து ஐந்து அறிவு வரலையும் ஐந்து அறிவும் ஐந்து பொறிகளை ஒரு மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்போ மனிதனுக்குள் வந்த பிறகு அறிவு வந்து அப்படியே இருக்கிறது கிடையாது. மற்ற இயக்கங்களுக்கு அறிவு வந்து கொடுத்த அறிவு வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பேர் இயல்பு ஊக்க அறிவுன்னு பேர். இயல்பு அறிவுனா தன்னுடைய கேரக்டர் என்ன இருக்கோ, இயல்பு இருக்கோ, அதை மட்டுமே வெளிப்படுத்தும்படியான ஒரு உந்துதல். அந்த உந்துதல் வந்து இயல்பை ஊக்கி இயக்குகின்ற இயல்பு அறிவுன்னு பேர். ஆனால் மனிதனுக்குள் வந்த பிறகு அறிவு வந்து வித்தியாசப்படணும். என்ன காரணம், மலத்தை நீக்கணும். அறிவில் இருக்கிற அறியாமை நீங்கினாதான் அசைவுல ஒழுங்கு வரும். அசைவுல ஒழுங்கு வந்தால் தான் மேலான நிலையை தூய்மை அடைய முடியும். அதனால் அறிவில் வந்து இந்த நிலையை கொண்டு வரத்துக்கு நமக்கு நம்ம மனித அறிவு மாற்றம் வித்தியாசப்படுத்துறாங்க. மற்ற நிலையில் வரும்போது மாற்றங்கள் அடையுது. எப்படி மாற்றம் அடையுதுனாக்கா, முதல்ல இயல்பறிவு இருக்குது. இயல்பறிவுனா நமக்குன்னு நாலேஜில் போகிற பரப்பில் டெவலப் பண்ணி வச்சிருக்க நாலேஜ் இயல்பு அறிவு. இந்த இயல்பு அறிவை கொண்டு நம்ம என்ன செய்யறோம், ஒரு செயலில் ஈடுபடுறோம், தவறுகள் செய்கிறோம், தவறு செய்யும்போது திருத்துறோம். திருத்தும் போது அங்கே ஒரு நாலேஜில் வருது நமக்கு. இதுக்கு பேர் பட்டறிவுன்னு பேர். பட்டறிவுனாக்கா நான் பட்டு தெரிஞ்சுக்கிட்டதுன்னு அர்த்தம். இல்லைன்னா தெரியாது. இந்த இப்போ நெருப்பில் கையை வச்சா சுடுங்கிறது எப்படின்னா நம்ம வச்சு பார்த்து சுட்ட பிறகு சுடுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி அனுபவங்களில் பல்வேறு அனுபவங்கள் பட்டு அதனால் நமக்கு ஏற்பட்ட ஒரு உறுத்தலில் ஏற்படுறது தான் பட்டறிவுன்னு பேர். இந்த பட்டறிவுக்கு பிறகு இது கொஞ்சமாக நம்மள்ட்ட நாலேஜ் ஆகிடும். அதுக்கு பிறகு நம்ம பணியாற்றும் போது சில நேரங்களில் வந்து தவறு நிகழ்வதற்கு முன்பாகவே இந்த தவறு செய்யாத, இந்த இடத்துக்கு போகாதன்னு நம்மளை சுட்டி காட்டுகின்ற நிலைக்கு அந்த அறிவு மாற்றடையும் போது அது சுட்டறிவுன்னு பேர். இயல்பறிவு, பட்டறிவு, சுட்டறிவு. இதன் பிறகு ஆய்வறிவு. ஆய்வறிவுங்கிறது நமக்கு தனித்தறிவு, மற்ற இயக்கங்கள் இல்லாத ஆய்வு உண்மையை காணுவதற்கும் மாற்றங்கள் செய்வதற்கும் எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்துகின்ற அறிவு ஆய்வறிவுன்னு பேர். இது மொத்தம் இயல்பறிவு, பட்டறிவு, சுட்டறிவு, ஆய்வறிவு. அஞ்சாவது அருளறிவுன்னு ஒன்று இருக்கு. அருளறிவுனா உங்களுக்கு மேலே வந்து உங்களை வந்து திடீர்னு ஃப்ளாஷ் ஆகணும். நீ நம்ம ஒன்று நினச்சிட்டே இருப்போம், அதெல்லாம் இதை செய்ய வைக்கணும். இப்படி நம்மகிட்ட ஒரு உள்ளே இருந்து எங்கிருந்தோ வருகின்ற ஒரு அறிவு, ஒரு அசரீதியாக வருகின்ற அசரீரினா என்ன தெரியுமா? அசரீரினா என்ன தெரியுமா? அசரீரினாக்கா சரீரினாக்கா உடல்னு அர்த்தம். ஆனா போட்டால் அல்லாத அர்த்தம். எப்படி சுத்தத்துக்கு முன்னாடி ஆனா போட்டால் அசுத்தம்னு ஆயிடுது, யோக்கியனுக்கு முன்னாடி ஆனா போட்டால் அயோக்கியன் ஆகுது போல சரீரிக்கு முன்னாடி ஆனா போட்டால் அசரீரின்னு வருது. சரீரம் இல்லாதன்னு அர்த்தம். சரீரம் நாலேஜுக்கு சரீரம் கிடையாது. அதனால் சரீரம் இல்லாத இறைவனிலிருந்து சரீரம் இல்லாத அறிவு வரும்போது அது அசரீரின்னு பேரு. அது எல்லாருக்குள்ளேயும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, வரும். அது அருளறிவு. அதாவது திடீர்னு நம்ம வழி நடத்துறது, திருத்த டைம் பண்ணுறது, நம்ம திடீர்னு நல்ல வேலைப்பா நல்லா திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சுன்னு சொல்லுவான். அதில் இந்த அருளறிவு, இந்த மொத்த ஐந்து வகையான அறிவு: இயல்பறிவு, பட்டறிவு, சுட்டறிவு, ஆய்வறிவு, அருளறிவு. இந்த ஐந்து வகையான அறிவும் தான் மனிதனை பயன்படுத்தி மாற்றங்கள் நிகழ்த்துகிறான். அதனால் இந்த அறிவு தான் வித்தியாசமான அறிவுகள். அறிவில் ஒரு வேறுபாட்டான அறிவுகள். முதல்ல புலனறிவு, அதில் புலனறிவு இருக்குல்ல. புலனறிவுனால அதாவது நம்ம சொன்னது வந்து பிறப்பால் வருகின்ற அறிவு வந்து புலனறிவு தான் வரிசையாக வருது. ஓரறிவு, ஈரறிவுன்னு வந்து ஐந்து, ஒவ்வொரு அறிவு இருக்கும், அதுக்கான புலன் உண்டாயிடும். இப்படி ஐந்து புலனும் உருவான ஒரு நிலைக்கு வரும்போது ஐந்து புலனறிவுன்னு சொல்லுவாங்க. பார்த்து அறிவு. ஐந்து புலன் அறிவுன்னு சொல்லும்பொழுது புலனா புலப்படுத்துவதுன்னு அர்த்தம். அது எப்படி புலனறிவுனாக்கா, புலனறிவு வந்து இந்த ஐந்து புலனுக்கும் பொறிகள் அஞ்சு இருக்குது. பொறிகள்னாக்கா பிடித்து கொடுப்பது பொறின்னு பேர். இப்போ பார்க்கணுங்கிற இயக்கம் இருந்தால் அது பேர் புலன்னு பேர். பார்க்கணுங்கிற இயக்கத்துக்கு புலன் அறிவுன்னு பேர். இந்த பார்க்கணுங்கிறது அப்படியே இருந்துட்டாக்கா புலனறிவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. அந்த புலனறிவு வந்து ஒரு அனுபவத்தை பெற்று ஒரு பக்குவம் அடையணும்னாக்கா அது புலனறிவுக்கு என்ன செய்யணும்னாக்கா புலனிடம் பார்க்கணுங்கிற இயக்கத்துக்கு பார்க்க வேண்டிய பொருள் இருக்கணும். பார்க்க வேண்டிய காட்சியோடு சம்பந்தப்பட்ட அனுபவம் பெற்று அதில் ஏற்படுகின்ற ஒரு அனுபவத்தில் தான் புலனானது பக்குவப்படும். அதுக்கு பொறி வேணும். என்ன பொறி வேணும்னா பார்க்க வேண்டிய விஷயத்தை பிடிச்சி கொடுக்கறது. இப்போ சுவைக்கணுங்கிற இயக்கம் இருந்ததுனாக்கா சுவைக்கான உணவை பிடிச்சு கொடுக்குற நாக்குங்கிற பொறி தேவைப்படுது. அது மாதிரி இங்கே நம்ம கேட்கணுங்கிற இயக்கம் இருந்ததுன்னா அதுக்கு வேண்டிய இசையை பிடிச்சு கொடுக்குற காது கேட்க வேண்டிய பிடிச்சு கொடுக்குறதால அதுக்கு பொறிகள்னு பேர். இந்த பொறிகளில் தங்கியிருந்து அதால் சம்மந்தப்பட்டு பகிர்ந்து பக்குவம் அடையும் போது அறிவு தூய்மை அடைய ஆரம்பிக்குது. இறையறிவோட இணைய முயற்சி பண்ணுது. அதனால் இது வந்து புலனறிவுன்னு சொல்லுவாங்க இதை. இப்படி அறிவு பல்வேறு நிலைகளில் இயங்கி தான் மனிதன் வந்து பக்குவம் அடைகிறான். இதுதான் அறிவை பற்றி ஒரு சுருக்கமான விளக்கம்.
அருமையான விளக்கம் ஐயா. சுருக்கமான அறிவா இருந்தாலும் தெளிவா கொடுத்தீங்க. சாதாரணமா அறிவுன்னு சொல்லிடுறோம், ஆனா அறிவுக்குள்ள இவ்வளவு அறிவு இயங்கிட்டு இருக்குன்றத உண்மை வந்து உங்க மூலமா வெளிப்படுத்திருக்கீங்க. மிக்க நன்றி ஐயா.